ஏழாவது நாளாக போ.ர் நிறுத்தம், கடைசி நேரத்தில் கையெழுத்து, வெள்ளி வரை போ.ர் இல்லை. ஹமாஸ் இஸ்ரேல் இடையே ஆறு நாட்கள் தொடர் சண்டை நிறுத்தம் புதன்கிழமை இரவுடன் முடியும் நிலையில் கடைசி நேரத்தில் மேலும் ஒரு நாள் போ.ர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வியாழக்கிழமை நள்ளிரவு வரை சண்டை நிறுத்தம் அமலில் இருக்கும். ஆறாம் நாள் பத்து இஸ்ரேல் கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்தது. இஸ்ரேல் தரப்பில் முப்பது பாலஸ்தீனியர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். இதில் பதினாறு பேர் சிறுவர்கள், பதினான்கு பேர் பெண்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு உட்படாமல் ரஷ்ய கைதிகள் இரண்டு பேர், தாய்லாந்து கைதிகள் நான்கு பேர் என மேலும் ஆறு வெளிநாட்டினரை ஹமாஸ் விடுவித்தது. இந்த நிலையில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான கைதிகள் பரிமாற்ற பேச்சுவார்த்தையில் சிக்கல் எழுந்துள்ளது. இஸ்ரேல் பெண் குழந்தைகளை விடுவித்து வரும் ஹமாஸ் ஆண் கைதிகள் யாரையும் இதுவரை விடுவிக்கவில்லை. இதேபோல் இஸ்ரேலும் பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியரை மட்டுமே விடுவித்து வருகிறது. ஒரு இஸ்ரேலியருக்கு மூன்று பாலஸ்தீனியர்கள் என்ற விகிதாச்சாரம் இஸ்ரேல் பெண்கள் குழந்தைகள் மட்டுமே பொருந்தும் என்றும் இஸ்ரேல் ஆண் கைதிகளை விடுவிக்க வேறு நிபந்தனைகள் உள்ளதாக ஹமாஸ் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலும் தங்கள் தரப்பில் உள்ள முக்கிய ஆண் கைதிகளை விடுவிக்க கடுமையான நிபந்தனைகள் விதிப்பதாக தெரிகிறது. இதனால் இருதரப்பினர் இடையேயான பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. கத்தார் மற்றும் எகிப்து நாடுகளின் கடும் முயற்சிக்கு பிறகு மேலும் ஒரு நாள் சண்டை நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்டன் இஸ்ரேல் சென்றுள்ளார். அவர் சண்டை நிறுத்தத்தை தொடர்ந்து நீட்டிக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் என நம்பப்படுகிறது. தற்போது வரை ஏழு நாள் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இது மேலும் நீட்டிக்கப்படும் என தெரிகிறது.